டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் துறைகளின் தந்தை என்ற பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை பார்க்க போகிறோம். இந்த தகவல்கள் எல்லாம் ப்ரிப்பேர் செய்தால் எஸ்ஏ எக்ஸாமில் 1லிருந்து அதிகபட்சம் 3 மதிப்பெண்கள் கட்டாயம் உங்களால் எடுக்க முடியும். ஸோ அனைத்து தரப்பு மாணவர்களும் மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை டாக்டர் விக்ரம் சாராபாய். 2. இலை ஒளியியலின் தந்தை. இலை ஒளியியலின் தந்தை நரீந்தர் கபானி. 3. இந்திய அணுசக்தி திட்டத்தின் தந்தை. இந்திய அணுசக்தி திட்டத்தின் தந்தை டாக்டர் ஹோமி ஜஹாங்கீர் பாபா. 4. நவீன வேதியியலின் தந்தை. நவீன வேதியியலின் தந்தை லவாய்சியர். 5. நவீன கரிம வேதியியலின் தந்தை. நவீன கரிம வேதியியலின் தந்தை ஃப்ரெட்ரிக் ஹாலர். 6. நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தை. நவீன தனிமை வரிசை அட்டவணையின் தந்தை மெண்டலீவ். 7. அணுக்கரு இயற்பியலின் தந்தை. அணுக்கரு இயற்பியலின் தந்தை ரூதர்போர்ட். 8. அணைவு சேர்ம வேதியியலின் தந்தை. அணைவு சேர்ம வேதியியலின் தந்தை வெர்னர். 9. மின்னாற்பகுத்தலின் தந்தை. மின்னாற்பகுத்தலின் தந்தை அர்ஹீனியஸ். 10. அமிலக் கொள்கை. அமிலக் கொள்கை அர்ஹீனியஸ். 11. நவீன வகைப்பாட்டியலின் தந்தை. நவீன வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லின்னேயஸ். 12. தற்கால வகைப்பாட்டியலின் தந்தை. தற்கால வகைப்பாட்டியலின் தந்தை காரல் லின்னேயஸ். 13. இருசொல் பெயரிடும் முறை. இருசொல் பெயரிடும் முறை காரல் லின்னேயஸ். 14. தொல்லுயிரியலின் தந்தை. தொல்லுயிரியலின் தந்தை லியோனார்டோ டாவின்சி. 15. இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை. இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை அலெக்சாண்டர் கன்னிங்காம். 16. தொல் தாவரவியலின் தந்தை. தொல் தாவரவியலின் தந்தை கஸ்பர் மரியா வான் ஸ்டெர்ன்பர்க். 17. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை பீர்பால் சஹனி. 18. மரபியலின் தந்தை. மரபியலின் தந்தை கிரிகர் ஜோஹன் மெண்டல். 19. ஹிஸ்டாலஜியின் தந்தை. ஹிஸ்டாலஜியின் தந்தை மேரி பிரான்காய்ஸ் சோயியர் பிஷேட். 20. மரபியலின் தந்தை. மரபியலின் தந்தை கிரிகர் ஜோஹன் மெண்டல் 1822 to 1884. 21. உள்ளமைப்பியலின் தந்தை. உள்ளமைப்பியலின் தந்தை நெகமையா குரு.
22. ATP சுழற்சியின் தந்தை. ATP சுழற்சியின் தந்தை லோக்மேன். 23. நாளமில்லா சுரப்பியலின் தந்தை. நாளமில்லா சுரப்பியலின் தந்தை டி அடிசன். 24. இறப்பிசார் உடற்செயலியின் தந்தை. இறப்பிசார் உடற்செயலியின் தந்தை வில்லியம் பியூமாண்ட். 25. நவீன உடற்செயலியலின் தந்தை. நவீன உடற்செயலியலின் தந்தை வில்லியம் ஹார்வி. 26. பாக்டீரியாவியலின் தந்தை. பாக்டீரியாவியலின் தந்தை ராபர்ட் ஹாட்ச். 27. உலக பசுமை புரட்சியின் தந்தை. உலக பசுமை புரட்சியின் தந்தை நார்மன் இ. போர்லாக், அமெரிக்க வேளாண் விஞ்ஞானி. 28. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை மா. ச. சுவாமிநாதன். 29. புன்னட் கட்டம், அதாவது மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறையாகும். அதை கண்டுபிடித்தவர் ஆர்.சி. புன்னட். 30. மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு. மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு 1993ஆம் ஆண்டு TH மோர்கனுக்கு வழங்கப்பட்டது. 31. வெண்மை புரட்சியின் தந்தை. வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் குரியன். ஆயுர்வேதம் சரகா சம்ஹிதா, யோகா பதஞ்சலி, யுனானி ஹிப்போகிராட்டஸ் புக்ராந்த், சித்தா அகத்தியர், ஹோமியோபதி சாமுவேல் ஹன்மேன். ஐந்து உலக வகைப்பாட்டியல் RH விக்டெக்கரின். வெர்னியர் அளவுகோலை கண்டுபிடித்தவர் பியரி வெர்னியர் 1580 to 1637. Uranus கண்டுபிடித்தவர் வில்லியம் ஹெர்சல் 1781. நெப்டியூன் கண்டுபிடித்தவர் ஜான் ஹாலி 1846. மின் விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன் 11/2/1847 to 18/10/1931. மின்னோட்டத்தின் காந்த விளைவை விளக்கியவர். மின்னோட்டத்தின் காந்த விளைவை விளக்கியவர் ஹான்ஸ் கிறிஸ்டியன் 1819. மின்காந்த விளைவை கண்டுபிடித்தவர். மின்காந்த விளைவை கண்டுபிடித்தவர் ஒயஸ்டெட். மின்காந்த தூண்டலை கண்டுபிடித்தவர் மைக்கேல் பாரடே. மின்காந்த கொள்கையை கூறியவர் மாக்ஸ்வெல். கிராமபோன் கண்டுபிடித்தவர் ஒலிப்பதிவு சாதனம் தாமஸ் ஆல்வா எடிசன் 1877.
முதல் கண்டுபிடிப்பு மின்தந்தி போன்ற தந்தி தொடர்பான கருவிகள் தாமஸ் ஆல்வா எடிசன். மின் விளக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் 1879. MRI ஸ்கேனை கண்டுபிடித்தவர் ரேமன் டமாடியன். எலக்ட்ரான் நுண்ணோக்கி எர்னஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நல் 1931. ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் ரீனே லீனெக் 1781 to 1826, அதாவது 1816 கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரெஞ்சு மருத்துவ விஞ்ஞானி. கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் ஹென்றி பெக்கரல், பிரெஞ்சு இயற்பியலாளர். பொலோனியம் மற்றும் ரேடியத்தை கண்டுபிடித்தவர்கள் Pierre Curie, Marie Curie, A.H. Becquerel மூவருக்கும் 1903 இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 54. ரேடியத்தின் அணு எடையை கண்டுபிடித்தவர். ரேடியத்தின் அணு எடையை கண்டுபிடித்தவர் மேரி கியூரி 1911 வேதியியலுக்கான நோபல் பரிசை பெற்றார். 55. குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர். குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் டால்டன். தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர். தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர் டிமிட்ரி மெண்டலீவ். 57. செயற்கை கதிர்வீச்சு. செயற்கை கதிர்வீச்சு மேரி கியூரியின் மகள் ஐரீனும் மருமகன் ஜோலியட் கியூரி 1935 வேதியியலுக்கான நோபல் பரிசை பெற்றனர். 58. ஆல்பா கதிரை கண்டுபிடித்தவர் ஹென்றி பெக்கோரல். 59. பீட்டா கதிரை கண்டுபிடித்தவர் எர்னஸ்ட் ரூதர்போர்ட். காமா கதிரை கண்டுபிடித்தவர் பியூரி கியூரி. சிமெண்டை கண்டுபிடித்தவர் போர்லாண்ட் சிமெண்ட் வில்லியம் ஆஸ்பிடின் 1824. மயக்க மருந்து டயத்தில் ஈத்தர் அல்லது எளிய ஈத்தர் வில்லியம் மோர்டன். 63. புல்லரின் கரிம பந்தை கண்டுபிடித்தவர்கள். புல்லரின் கரிம பந்தை கண்டுபிடித்தவர்கள் கார்பன் அணுவை ராபர்ட் ஹார், ஹாரி குரோடோ மற்றும் ரிச்சர்ட் ஸ்மாலி 1985.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட ss publication question bank எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
64. அணுக்கரு இயற்பியலின் தந்தை. அணுவின் மையப்பகுதியில் அணுக்கரு உள்ளது என்பதை கண்டறிந்தவர் ரூதர்போர்ட் 1908ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றவர். டிரிடியத்தை கண்டுபிடித்தவர் ரூதர்போர்ட் 1934. ஹைட்ரஜனை கண்டுபிடித்தவர் ஹேவண்டிஸ் 1766. நீரினை முதன் முதலில் தயாரித்தார் 1781 ஹென்றி ஹேவண்டிஸ் என்ற ஆங்கில அறிவியல் அறிஞர். பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் ஆண்டன் வான் லூவன் ஹூக்.
பெனிசிலினை கண்டுபிடித்தவர் மருந்துகளின் அரசி ஆன்டிபயாட்டிக் அலெக்சாண்டர் பிளம்மிங் 1928 1945 நோபல் பரிசு பெற்றார். பிரிட்டிஷ் நுண்ணுயிரியாளர். கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர் WF Levy 1956. Nucleic அமிலங்களின் மூலக்கூறு அமைப்பை கண்டுபிடித்தவர்கள் James Watson, Francis Crick, Maurice Wilkins 1962 மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர்கள். மின்சாரம் தசை அசைவை தூண்டும் என கண்டுபிடித்தவர் விலங்கு மின்சாரம் லூச் ஹால்வானி 1737 1798 வரை. ஹீமோகுளோபினை கண்டுபிடித்தவர்கள் ஹென்ரு வேருச். RH ஃபேக்டரி கண்டுபிடித்தவர்கள் லான்ஸ் டைனர் மற்றும் வெய்னர் 1940. ECGயை கண்டுபிடித்தவர் ஈந்தோவன். ATPயை கண்டுபிடித்தவர்கள் லிப்மன் லோக்மேன். கிளைகோலிசிஸ் சுழற்சியை கண்டுபிடித்தவர்கள், அதாவது காற்றுள்ள மற்றும் காற்றில்லா சுவாசம் என இரண்டிலும் நடைபெறும், Emden E Meyerhof M Parnas P. Citric அமில சுழற்சியை கண்டுபிடித்தவர் ஹான்ஸ் ஏ கிரெட் 1943 புறாவின் தசை செல்களில் கண்டுபிடித்தார். கிரப்ஸ் சுழற்சியை தாவரங்களில் கண்டுபிடித்தவர் உட் மற்றும் சக விஞ்ஞானிகள். மைட்டோகாண்ட்ரியாவில் நடைபெறுகின்றது. அதாவது கிரப்ஸ் சுழற்சி தாவரங்களில் கண்டுபிடித்தவர் மைட்டோகாண்ட்ரியாவில் நடைபெறுகிறது உட் மற்றும் சக விஞ்ஞானிகள். 80. காசநோயை கண்டுபிடித்தவர் காசநோயை பரப்பும் மைக்கோபாக்டீரியம் மற்றும் டியூபர்குலோசிஸ் பாக்டீரியாவானது ராபர்ட் ஹோச் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. காசநோயை கண்டுபிடித்தவர் ராபர்ட் ஹோச். வெறிநாய் கடிக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தவர் லூயி பாஸ்டர். வெள்ளிக்கோள்களை குறித்து கண்டறிந்தவர் கலீலியோ 1610 முதல் 11. பால் வெளித்திரள் ஒளிப்பட்டையானது தனிப்பட்ட நட்சத்திரங்களின் தொகுப்பு என கண்டறிந்தவர் கலீலியோ 1610. வியாழனை சுற்றி துணைக்கோள் இருப்பதனையும் சனி கிரகத்தினை சுற்றி வளையம் இருப்பதனையும் கண்டறிந்தவர் கலீலியோ. பாரோமீட்டர் டாரிசெல்லி. டைனமோவை கண்டுபிடித்தவர் மின் மோட்டாரின் முன் மாதிரியை வடிவமைத்தவர் மைக்கேல் பாரடே 1791 1867 வரை. முதல் மின்கலனான வால்டிக் குவியலை கண்டுபிடித்தவர் வோல்டா 1800. நவீன மின்கலன் கண்டுபிடிப்பிற்கு காரணமானவர் அலெக்சாண்ட்ரோ வோல்டா. மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர் ஜார்ஜ் சைமன் ஓம், ஜெர்மானிய இயற்பியலாளர். மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் கிறிஸ்டியன் ஓர்ஸ்டெட் 1820 ஏப்ரல் 21, 14 ஆகஸ்ட் 1777 மார்ச் 9 1851.
ஒளி, காட்சி மற்றும் ஒளியியல் தொடர்பான புரிதலுக்கு முக்கிய பங்காற்றியவர் அல் ஹசன் ஹயத்தம். ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்த முதல் அறிஞர். 92. டாப்ளர் விளைவு கிறிஸ்டியன் டாப்ளர் 1803 to 1853. Cathode எதிர்மின் கதிர்கள் எனப்படும் எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர். கேத்தோடு எனும் எதிர்மின் எலக்ட்ரான்களை கண்டுபிடித்தவர் ஜே. ஜே. தாம்சன். ஆனோடு நேர்மின் கதிர்கள் எனப்படும் புரோட்டானை கண்டுபிடித்தவர் ஹோல்ஸ்டீன். புரோட்டான் என பெயரிட்டு அழைத்தவர் ரூதர்போர்ட். அணு உட்கருவில் நடுநிலைத்தன்மை உடைய துகள் ஒன்று உள்ளது என தீர்மானித்தவர் ரூதர்போர்ட் 1920. மின் சுமையற்ற நியூட்ரான்களை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக், அதாவது அவர் ரூதர்போர்டின் மாணவன் 1932. பிட்ச்பிளண்ட் என்ற கதிரியக்க கனிம தாதுவிலிருந்து யுரேனியத்தை கண்டுபிடித்தவர் ஜெர்மன் வேதியியலாளர் மார்டின் கிளாப்ராத். சிறந்த சாயமூட்டும் தன்மை கொண்ட அனிலின் ஊதா, டயரின் ஊதா அல்லது மாவின கண்டறிந்தவர் WH Perkin. எண்ம விதியை வெளியிட்டவர் 1865 to 66 John Newland 1837 1998 வரை வாழ்ந்தவர். ஹிஸ்டாலஜி என்ற சொற்பதத்தை புதிதாக உருவாக்கியவர் மஹேர் 1819. ஹிஸ்டாலஜியின் தந்தை மேரி பிரான்காய்ஸ் சோயியர் பிஷெட். ஹேனரி ஃபுல் பலாரிஸ் கனாரியன்னிஸ் தாவரத்தில் மூளைக்குருத்து உறையானது ஒளியின் திசையை நோக்கி வளர்வதையும் வளைவதையும் கண்டறிந்தவர் சார்லஸ் டார்வின் 1800. ஹால்வின் சுழற்சியை கண்டறிந்தவர், அதாவது ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வு, மெல்வின் ஹால்வின் 1961ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. மனிதனில் இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் வில்லியம் ஹார்வி 1628. இவர் ஆங்கிலேய மருத்துவர். HIV வைரஸை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹோலே 1983-84 வரை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாவின் HIV ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி டாக்டர் சுனிதி சால்மோன். அடுத்து TMV வைரஸை கண்டறிந்தவர் டிமிட்ரி ஐவோனஸ்கி. நவீன உடற்செயலியின் தந்தை வில்லியம் ஹார்வி 1628. pH என்ற குறியீடு யாரால் முன்மொழியப்பட்டது? SPL சாரன்சன் 1909 டென்மார்க் உயிரி வேதியியல் விஞ்ஞானி. நீர்நிலை சமநிலையின் தத்துவத்தை உருவாக்கியவர் ஆர்கிமிடிஸ். மூடிய இரத்த ஓட்ட மண்டலத்தினை கண்டறிந்தவர் வில்லியம் ஹார்வி. ஏன்ட்ரியோ வென்ட்ரிகுலர் கற்றைகளை கண்டறிந்தவர் ஹிஸ் 1893. நெல் பயிரில் பக்கானே நோய் அல்லது கோமளித்தன நோயை கண்டறிந்தவர் குருசோவா 1926.
அறிவியலின் ஒரு பிரிவான நுண்ணுயிரியலை தோற்றுவித்தவர் லூயி பாஸ்டர் 1822 to 1895 வரை வாழ்ந்தவர். பாக்டீரியா நொதித்தல் மற்றும் நோய்களுக்கு நுண்ணுயிரிகளை காரணம் என கண்டறிந்தவர் லூயி பாஸ்டர். 117. பாஸ்டர் பதனம் முறையினையும் வெறிநாய்க்கடி ரேபைஸ் மற்றும் ஆந்த்ராக்ஸ் நோய்களுக்கு தடுப்பு மருந்துகளையும் உருவாக்கியவர் லூயி பாஸ்டர். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த வேதியியல் மற்றும் நுண்ணுயிரியல் வல்லுநர். நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோலை கண்டறிந்தவர் வில்லியம் ஃபெட்வெல். தொலைநோக்கியை கண்டறிந்தவர் ஹான்ஸ் லிப்பர்ஷே. வெற்றிடக்குடுவையை கண்டறிந்தவர் சர் ஜேம்ஸ் திவார் 1792 ஸ்காட்லாந்து அறிவியலாளர். H5N1 என்ற வைரஸ் 1997ஆம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனத்தால் முதன் முதலாக மனிதர்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. 1961இல் கண்டுபிடிக்கப்பட்ட மலேரியா நிவாரணி பைரிமீத்தமின். உலகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தடிமன் குறைவான சேர்மம், உலகிலேயே மிகவும் லேசான சேர்மமும் அதுவே. கிராஃபீன், அதாவது கார்பனின் புறவேற்றுமை வடிவம். ஒரு சதுர அடியின் எடை 0.77 மில்லிகிராம் மட்டுமே. கண்டுபிடிக்கப்பட்ட சேர்மங்களிலேயே மிகவும் வலிமையான சேர்மம் கிராஃபீன். எஃகு இரும்பை காட்டிலும் 100-லிருந்து 300 மடங்கு வலிமையானது. கிராஃபீனை 0.335 நானோமீட்டர் இடைவெளியில் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும்போது கிராஃபைட் கிடைக்கிறது. வாண்டர் வால்ஸ் விசை மூலம் பிணைக்கப்பட்டுள்ளன. முதன் முதலாக டவுன் சின்ட்ரோமை கண்டறிந்தவர் லாங்டன் டவுன் 1866இல். டயபிட்டிஸ் மெல்லிடஸ் நோய்க்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மருந்து திரிசியா இன்ஜெக்ஷன். மெட்ராஸ் ஐ என்ற நோய் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட இடம் சென்னை 1918. தாவர ஹார்மோன்களில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டவை ஆக்சின்கள். முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட வைட்டமின் வைட்டமின் ஏ. முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர் எட்வர்ட் ஜென்னர். தடுப்பூசி இடுதல் நிகழ்வை எட்வர்ட் ஜென்னர் என்பவர் 1791இல் அறிமுகப்படுத்தினார். வாக்சினேஷன் என்ற சொல் எட்வர்ட் ஜென்னரால் சூட்டப்பட்டது. முதன்முறையாக சோதனை குழாய் குழந்தை பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த ஸ்டெஃபக்டா மற்றும் எட்வர்ட் 1978இல் உருவாக்கினார். குழந்தையின் பெயர் லூயி பிரவுன். இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை 1986இல் உருவாக்கப்பட்டது. பெயர் பேபி ஆஷா என்கிற இந்திரா. 1914ஆம் ஆண்டில் முதன்முறையாக தைராக்சின் ஹார்மோனை படிக நிலையில் தனித்து பிரித்தவர் எட்வர்ட் சி ஹெண்டல். 1 மே 1753இல் ஸ்பீசிஸ் பிளாட்ஃபார்ம் என்ற தனது புத்தகத்தில் இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தினார். மே 1, 1753 ஸ்பீசிஸ் பிளான்ட்ராம் என்ற தனது புத்தகத்தில் இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் ஹாரல் லின்னேயஸ். 137 டால்டனின் அணுக்கொள்கை அணுவை பற்றிய முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் ஜான் டால்டன் 1803-1808. ஜே. ஜே. தாம்சனின் அணுக்கொள்கை 1904. ரூதர்போர்டின் அணுக்கரு கொள்கை அணுக்கரு பற்றியது 1911. நில்ஸ் போரின் புதிய அணுக்கொள்கை ஆற்றல் மட்டங்களின் அடிப்படையில் 1913. சிராடிங்கர் அணுக்கொள்கை எலக்ட்ரான் கூட்டங்கள் மாதிரி 1926. ஐந்து உலக வகைப்பாடு RH Whittaker 1969. கார்பனின் சேர்மங்களை மூலப்பொருட்களை அடிப்படையாக கொண்டு கரிம கார்பன் சேர்மங்கள் மற்றும் கனிம கார்பன் சேர்மங்கள் என வகைப்படுத்தியவர் பெர்சிலியஸ். உயிருள்ளவைகளை முதன் முதலில் வகைப்படுத்தியவர் கரோலஸ் லின்னேயஸ், ஸ்வீடன். தாவரங்களில் உள்ள திசு தொகுப்புகளை மூன்று வகைகளாக வகைப்படுத்தியவர் சாக்ஸ் 1875. தாவர உள்ளமைப்பியல் பற்றிய தொகுப்பை முதலில் வெளியிட்டவர் நெகமையா குரூ. சூரிய மைய மாதிரியை வெளியிட்டவர் நிகோலஸ் கோபர்னிக்கஸ் 1543. அமிலக் கொள்கையை வெளியிட்டவர் அர்ஹீனியஸ். உயிர் பிறப்பு கோட்பாட்டு என்ற கருத்தினை வெளியிட்டவர் லூயி பாஸ்டர் 1862. உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் எர்னஸ்ட் ஹெக்கல். டிஎன்ஏவின் முப்பரிமாண முறை மாதிரியை வெளியிட்டவர் வாட்சன் மற்றும் கிரிக். ராமன் ஒளிச்சிதறல் விளைவை கண்டுபிடித்ததற்காக 1930 நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஜே.சி. மேக்ஸ்வெல் என்பவரின் மின்காந்த கொள்கையை சோதனை மூலம் நிரூபித்தவர் ஹென்றி ருடால்ஃப் ஹெர்ட்ஸ். ஒளிமின் விளைவு ஹென்றி ருடால்ஃப் ஹெர்ட்ஸ். ஒளிமின் விளைவை பிற்காலத்தில் நிரூபித்தவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். கடல் மட்டத்திலிருந்து மேலே செல்ல செல்ல காற்று தம்பம் குறைந்து காற்றின் அழுத்தமும் குறைகிறது என்பதனை கண்டுபிடித்தவர் 1647 பிரான்ஸ் நாட்டு விஞ்ஞானிகளான மாரி மெர்சன் மற்றும் பிளைஸ் பாஸ்கல். காலரா நோய் விப்ரியோ காலரா என்ற உயிரியால் ஏற்படுகிறது என்பதனை முதன் முதலில் வெளியிட்டவர் ராபர்ட் ஹாச். பொருண்மை அழியா விதி அல்லது நிறை அழிவின்மை விதியை கூறியவர் லவாய்சியர் 1774 பிரெஞ்சு வேதியியலாளர். ஆக்சிஜனை கண்டறிந்தவர்கள் ஷீலே மற்றும் ஜோசப் பிரிட்ஸ்லி. தாவரங்களின் ஒளிச்சேர்க்கையினை நிகழ்த்துவதற்கு சூரிய ஒளி தேவைப்படுகிறது என்பதனை நிரூபித்தவர் இன்ஜென் ஹவுஸ் 1730 to 1799. Oxygen என்று பெயரிடப்பட்டது ஆண்டனி லவாய்சியர் என்ற பிரெஞ்சு வேதியியலாளரால்.
டேனியல் ரூதர்போர்ட் என்ற ஸ்காட்லாந்தைச் சார்ந்த வேதியியலாளர் நைட்ரஜனை கண்டறிந்து அதற்கு நைட்ரஜன் என்று பெயரிட்டார்.